இப்படித்தான் வந்து முழுமையா ஐயோ முதல் முதலாக செய்யக்க இவர்கிட்ட கொண்டு வந்து காட்டிட்டா சரியா. இப்போ பாரு அப்படி செய்திருக்க வேர்.
என்ன?
We are making this in Jaffna only.
Ah.
Yeah. மூணு தடவை வந்துட்டு திரும்பி ரிட்டர்ன் ஆகிருக்கு. இப்போ நான் எடுக்காம விட்டு. வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். என்னடா இவங்கள் விடியவில் தொடங்குவார்கள், இங்கே போகிறோம் அங்கே போகிறோம் இந்த வேன் வேலை கிடக்குன்ட்டு. ஆனால் இன்றைக்கு வேன்லேருந்து கதைக்கிறோம். நேரம் எத்தனை மணி என்றா வந்து 13:15.
15 15 3 15.
3 15.
15:15 3:15க்கு கதைக்கிறோம். என்னண்டா வந்து இன்றைக்கு விடிய 8 மணிக்கு வெளிக்கிட்டு நாங்கள் வேன் வேலை சம்மந்தமாக கடைசி ஃபினிஷிங் வேலைகள் ஒவ்வொரு ஒரு இடத்துலையும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. எல்லாத்தையும் வந்து இன்றைக்கு முடிக்கலாம்னு பார்த்துனாங்க. அதோட அந்த ஸ்டிக்கர் வேலையும் இருக்குது தானே, அந்த ஸ்டிக்கர் வேலையை வந்து இன்றைக்கு முடிக்கலாம்னு தான் ரெண்டு ஒரு நம்பிக்கையில் சந்தோஷத்தோட வேலை முடியுது வெளிக்கிடலாம் என்று வெளிக்கிட்டா இத்தனை மணி மட்டும் வந்து ஒரு வேலை உருப்படியாக நடக்கவே இல்லை.
எல்லா இடத்துக்கும் போனாங்கன்னா நான் வேலை நடக்கல.
அதுக்கு காரணம் நாங்கள் இல்லை. எல்லாருமே வந்து ஒரு ஒரு என்னன்னு சொல்ற ஒரு ஒரு வேலையாக வந்து போயிட்டோம், மற்றபடி சமாளித்து தான் செய்கிறது. ஆனால் வளமையாக வந்து ஏதாவது ஒரு வேலையாவது வந்து நடைபெறும். இன்றைக்கு ஒரு வேலையும் வந்து
106வது நாள்ல ஒரு வேலையும் நடக்கல.
எண்ணி கொண்டு காணேன்டா
விடிய பார்த்தேன் நான்.
இது. மற்றது வந்து நேற்று வீடியோ போடல ஏன் போடலேன்னு மெசேஜ் பண்ணி கணக்கு பேர் வந்து கேட்டீர்கள் வீடியோ போடலேட்டு. எல்லாருமே வந்து எதிர்பார்ப்போட காத்திருக்கீங்க. சந்தோஷம், மிக்க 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 நன்றி. உங்களோட ஆதரவுகளால் தான் நாங்களே இப்படி தொடர்ந்து வந்து ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இவ்வளவு பிரச்சனைகள் சோர்வுகள் நடந்தாலும் வந்து உங்களோட ஆதரவு நீங்கள் உங்கள் கேட்குற ஒரு உந்துதல் தான் எங்களுக்கு வந்து உண்மையிலேயே சக்தியை தந்தது. நேரையும் கண்டு இன்றைக்கு டீசல் அடிக்க போனான். டீசல் அடிக்க போய் வந்து நேராக கண்டு ஒரு அண்ணா, தம்பி என்ன பயணம் வெளிக்கிட்டாச்சோ டீசல் அடிக்கிறீர்கள் கேட்டார். இல்லையாட்டான்னு சொன்னார். கட்டாயமே உங்கள் எல்லாருக்குமே வந்து பயணம் நாங்கள் வெளிக்கிடும் போது சொல்லுவோம், இந்த இடத்துல வச்சு ஸ்டார்ட் பண்ண போகிறோம்ன்றதை வந்து சொல்லுவோம்.
மற்றது கணவர் கேட்கணும், நீங்க வலிக்கிறீங்க அன்றைக்கு நடக்கிறதா அன்றைக்கு இரவுக்கு வீடியோ போடுவீங்க, அடுத்த நாள் வலிக்கிட்டு போவீங்க, அப்போ உங்களை எப்படி பாக்குறேன்னு கேட்டது.
ம் ம் இல்லை, நாங்கள் வந்து சில நேரங்கள் லைவ் போடுவோம். இப்போ குறிப்பிட்ட ஒரு இடத்துல இப்போ வந்து இந்த பயணம் என்ன மாதிரி இருக்க போகிறோம்னா வந்து இப்போ ஒரு இடத்துக்கு வந்துட்டு அடுத்த நாள் அந்த வீடியோ போட மாட்டோம். நாங்கள் ஒவ்வொரு ஆட்டோ பயணத்தில் கூட வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒரு வீடியோ அன்றைய நாள் முழுக்களுமே வந்து என்ன நடக்குதுன்றதை வந்து அந்தந்த உடனுடனே அப்லோட் பண்ணுவோம். ஏன்னா வந்து அப்போ தான் அந்த இடத்துல இருக்கிற ஆட்களுக்கு வந்து தெரிய வரும். ஆனால் ஆட்டோ பயணத்தில் வந்து குறிப்பாக ஒரு இடத்துல ஒரு நாளைக்கு அப்படி நின்று தான் எங்களுக்கு 39 நாளில் வந்து முடிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதை வேலைக்கு முடிச்சிருக்கலாம், அதில் கொஞ்சம் ஆட்டோ ரிப்பேர் அப்படியே வந்த கொஞ்சம் லேட்டாக போயிட்டு. ஆனால் இந்த ட்ரிப் வந்து அப்படி இருக்கா. இந்த ட்ரிப் வந்து உங்களோட இடத்துக்கு வந்து நீங்களும் எங்களோட இணைஞ்சு உங்களோட இடத்துல இருக்கிற அப்போ வெளிப்படையாக ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் ஒன்று இருக்கும் தானே, இருக்க வந்து எல்லாருக்குமே தெரியும், இது இது இந்த இந்த இடம் வந்து பார்க்கலாம். இப்போ யாழ்ப்பாணம் மண்டைக்கு நல்லூர் கோயில், கோட்டை, இந்த பண்ணை பீச், அப்படி எல்லா இடமும் பார்க்கலாம்னு இருக்கும். அப்படி இல்லாமல் ரகசிய இடங்கள் ஒன்று இருக்கும் தானே, இந்த இடத்துக்கு போனால் ஃபன் பண்ணலாம் என்ன, அப்படியான இடங்களை வந்து நாங்கள் காட்டுறதுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அதோட அந்த லைஃப் வந்து என்ன வேறு இருக்குமன்றது ஒரு எதிர்பார்ப்போடையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். என்ன அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். அது வந்து சொல்லி விளங்கப்படுத்த இல்லாது, சொன்னாலும் புரியாது, அது அனுபவிக்க தான் தெரியும். என்ன இந்த காலை சாப்பாடு பின்னால் வச்சு படைச்சிருக்கிறான், சாப்பிட்றா டே வாழை
மாலை சாப்பாடு இப்ப 15 15 போட்டு காலை சாப்பாடு
15 15ன்ட்டு வடை வடை சாப்பிட்றோம். இதில் பண்ணை அடிக்க வந்து நாங்கள் அடிக்கிற வெக்கைக்கு டென்ஷனுக்கு காற்று வேண்டுவோம், வடை ஒன்று சாப்பிடுவோம்.
காத்து வாங்க.
நேற்று ஞாயிற்றுக்கிழமை வந்து இவர் இல்லை, ஊருக்கு போயிட்டார். போயிட்டு வந்தாச்சு. காயனும் இல்லை, காயன் டேட்டிங் போயிட்டான் லவரோட.
நேற்று நடந்த விஷயம் நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன் பாருங்க.
சொல்லு எங்களுக்கு சொல்ல மாட்டார், தண்டை வீடியோவில் சொல்லியிருக்கிறாருண்டேக்க. அப்போ வீடியோ பார்க்குறாங்க வந்து எங்கள்கிட்ட கேட்கு, தம்பி அவர் அப்படி தெரியாத உங்களுக்குன்ட்டேக்க. பேர் பாருங்க, அவர் சொல்ல மாட்டார், இப்போ நீங்கள் சொல்லித்தான் எங்களுக்கு தெரியுதுன்னா பாரு.
உங்களுக்கு நான் நேற்று எனக்கு கோல் அடிச்சவர்,
நேற்று இவரேன் வீடியோ எடுக்கிறேன்னு பாருங்க, இவரேன் வீடியோ எடுக்கிறேன்னு பாருங்க. டேட்டிங் போட்டி வீடியோ எடுத்துக்கிறான். நேற்று வீடியோ போட இல்லை.
நிறைய வீடியோ போடலையா?
நேற்று வீட்டை நின்றுட்டு ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு இவர் ஃபோன் அடிச்சவர், இவரை போய் ஏற்றி கொண்டு வந்து இவரை விட்டுட்டு இவர்
ஃப்ரெண்டோட போயிட்டா ஃப்ரெண்ட்ஸோட போன வீடியோ போட்டிருக்கிறான்.
எழுதி கொண்டு வந்தாங்க விடையில, அவன் பைக்கில் அவன் வந்தான்.
யார் வந்து இந்த பைக்கை கொடுத்து விட்டேன் நான். இவர் எங்களோட வாரண்டவர். அப்புறம் நீங்க உங்களோட ஃப்ரெண்டுண்ட பர்த்டேக்கு போறேன்னு சொன்னீங்கல்ல,
நான் வந்து 2 மணி நேரத்துக்கு டவுன்ல வெயிட் பண்ணி நான் 5 மணிக்கு கோல் அடிச்சேன். வார டவுனுக்கு நேற்று எங்க ஏதோ படத்துக்கு போனாரா?
சரி, நேற்று என்ன நேற்று என்ன செய்யணும் சொல்லு.
அது நேற்று ஃப்ரீ எனக்கு இடுப்பு கொள்ளாம போயிட்டு.
விடிய நிறுத்துற, மத்தியானத்துற.
இல்லை இல்லை இல்லை, மத்தியானம் ஒரு நித்திரை ஒன்று கொண்டு வந்தேன்.
ம்
அதுக்கு பிறகு ஃப்ரெண்ட்ஸ் அடித்தாங்க, போனோம், அவங்க விட்டுட்டு படத்துக்கு போயிட்டாங்க. அப்புறம் ஜெரின் அடித்தான், அவன் என்ன அப்புறம் கேபிசி போனான், சாப்பிட்டோம்.
இப்போ தியேட்டரில் ஓடுற படம் நீ என்ன பார்க்கலன்னு சொல்லு.
கனக படம் பார்க்கல,
என்னென்ன ஒரு படம் ஓடுது?
மாமன் மட்டும்தான் பார்த்துருக்கேன்.
வேற என்ன ஓடுது?
வேற வந்து இந்த என்ன மிஷன் இம்பாசிபிள் போயிருக்கு, டூரிஸ்ட் ஃபேமிலி, அடுத்தது இந்த விஜய் சேதுபதியோட படமும் ஓடுது.
டூரிஸ்ட் ஃபேமிலி
அப்படி கனக படம் ஓடுது.
என்ன படம் விஜய் சேதுபதிங்க
ஏஸ் அண்ட் ஏதோ ஒன்று ஓடுது போல தெரியும் எனக்கு.
பாத்தீங்களா? அதெல்லாம் பாத்துட்டீங்க நீங்க.
Booking.comல Booking.com
book my show ஏன்னா தெரியாது.
உனக்கு தெரியாதப்ப மாமன் படம் போயில விட்டுட்டு போகாதீங்கன்னு சொன்னவன்.
வெளியே
நாங்க வில்லேஜ் அண்ணா, எங்களுக்கு தெரியாது.
என் வில்லேஜ்ண்டா
எங்க சிட்டி
நீங்க நாங்க வில்லேஜ் புதுக்குடி
தெரியக்கூடாதா? எங்க கோண்டாவிலும் வில்லேஜ் தான்டா. கோண்டாவில் எல்லாம் அங்க கோட்டையில இல்லை,
கோண்டாவில் மக்கள் பார்த்து குழம்பு போயிடும்
ஏ வில்லேஜ் தானேப்பா கோண்டாவில்.
சிட்டி.
ம்
யாழ்ப்பாணம் சிட்டி. யாழ்ப்பாணம் இருக்கிறதெல்லாம்
இந்த வடை சாப்பிட வந்து இந்த வடை, இந்த மிளகாய், வெங்காயம்
என்ன பஜ்ஜி சாப்பிட்றீங்களா? பஜ்ஜியா பேட்டி?
வேணாம், எனக்கு பொண்டை கொண்டு தான் வேணும். வாங்கிட்டு வரியா?
ஓ
பொண்டை கொண்டு ஐஸ்கிரீம்
முதல்ல காய்க்கலாம்.
வேற என்ன வேணும் உங்களுக்கு? பொண்டை கொண்டு போற
அது மட்டும் காணும்.
சரி, அன்றைக்கு விடிய முதல்ல ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு போனால் டிசைன் எங்களுக்கு வந்துட்டு டிசைனை கொண்டு போனாங்க. நான் இங்கே உடனே பிரிண்ட் பண்ணி உடனே எடுத்து தருவீங்கன்றது தான்.
சாப்பிடுங்க இல்லை கதைங்க ரெண்டையும் ஒரே நேரத்தில் செய்யாங்க.
தம்பி இன்னைக்கு நாங்கள் பிரிண்ட் மட்டும் தான் எடுப்போம், அதை லெமினேட் பண்ணணும். நாளைக்கு தான் உங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டணும்னு சொல்லியாச்சு. அதோட ஸ்டிக்கரிங்கும் வந்து அந்த கதவுகள் இதெல்லாம் ஃபுல்லாகவே வந்து ஸ்டிக்கரிங் பண்ண போகிறோம். ஸ்டிக்கர் என்ன மாதிரி வருமாண்டா கணக்கு
ரிவீல் நானே ரிவீல் பண்ணல. எனக்கு நான் தான் இருக்குல்லயே ஏதாவது ஸ்டூப்பிட்டா செய்வேன்.
ரிவீல் பண்ணுவோம்.
ரிவீல் பண்ணக்கூடாது. அது என்ன ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கிறேன், ஒட்டினா பிறகு திடீரென்னு இப்படி கம்பளி ஒன்றை போத்து இப்படி திறந்து காட்டுறேன்.
அப்படி எல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். ஒட்ட ஒட்ட இந்தாங்க இந்தா ஒட்ட பாருங்க ஒட்டு, அதுக்கு பிறகு என்ன ஒரு இது ஒன்று வேறு வேற அப்படித்தான் செய்வோம். பெயிண்ட் அடிப்போம் யோசினாங்கல்லானே ஒரு கலரில், அந்த கலர்லேயே வந்து ஸ்டிக்கர் டிசைன் பண்ணியிருக்கேன். இந்த பாருங்க,
Design and edited by Gajan Kesavan bro, sorry.
இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. சரியா? இப்படி இப்படிதான் பெறும். வேனுக்கு ஃபுல்லாக அடித்தாலும் வந்து நல்ல ஒரு இதாக இருக்கும்.
சரி, அவர் டிசைனரை பற்றி என்ன சொல்றீங்க? எப்படி
டிசைனர் வந்து நல்ல டிசைனர். ஆனால் காயந்தான் டிசைனரோட காய்ச்சி நல்ல டிசைன் எடுக்கிறான். இப்படித்தான் வந்து முழுமையாக ஸ்டிக்கர் அடித்தா பிறகு வரும், வந்த பிறகு தெரியும். மற்றது இந்த வேனுக்கு வந்து இப்படி கலர் அடித்தா வந்து பிரச்சனை இல்லை. ஏன்டா வேனோட புத்தாத்துலேயும் வந்து இதே கலரும் ஒயிட்டும் தான் போட்டிருக்கு. அப்போ ஒயிட்டும் இதே கலரும் தான் வந்து கலந்துருக்க போகுது, ஆரஞ்சு கலரும்.
பச்சை எல்லாமே இருக்கு.
பச்சை தேவையில்லை, ஆரஞ்சு இல்லை, இது வந்து எல்லோ. மஞ்சள்ல ஒரு ஈர்ப்பு எனக்கு. மஞ்சளை பார்த்தாலே ஒரு மனம் மாறும், ஒரு ஆசை.
ஏன்னா அப்படி
அது தெரியல. மஞ்சளா அந்த ஜிலேபி ஸ்டிக்கர் அடிக்க போட்டார். அதுக்கு பிறகு வயரிங் சர்வீஸ் போட்டதானே, சர்வீஸ் போட்ட பிறகு வந்து பிரேக் லைட் எரியுது இல்லை, சிக்னல் வேலை செய்யுது இல்லை, கீழே கொஞ்சம் சத்தங்கள் கேட்குது. அப்போ அதுகள் பார்ப்போம் போனால் அந்த அண்ணா வந்து இன்றைக்கு ஒரு சர்வீஸ் ஸ்டேஷன் ஓப்பன் பண்ணா அங்கேயும் போயிட்டார். தம்பி 1 மணிக்கு பிறகு வருவேன்ட்டார். ஆனால் அடித்து பார்த்தாங்க, அவர் வரவே இல்லை. தம்பி அங்கே அன்றைக்கிறேன் முதல் நாள் திறந்தது, விட்டுட்டு வர்றது சரியில்லைன்ட்டு. அடுத்தது கராஜ் வேலை ஒன்றுக்கு போனாங்க. கராஜ் வேலைக்கு கீழே அந்த ஜாயிண்டில் ஏதோ ஒரு ரேசர் மாற்றணுமா வந்துட்டு ரேசரும் இன்றைக்கு மாற்றல. அது விடிய போய் நிற்கணும். 8 மணிக்கு போனால் தான் கராஜ் வேலையும் முடியும்.
இப்படியே தான் பார்த்தேன் நாங்கள். நானும் சரி பைக்கில் வேற சில்லு
சில்லு ஆடுதுண்டு
பாம்பு மாதிரி ஆடும்.
இந்த பக்கிள் சைக்கிளுக்கு பக்கிள் வந்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆடும்.
சர்வீஸ் போட கலட்டிட்டு ஒழுங்கா பூட்டையிலேன்னு நினைக்கிறேன். அப்போ அதுக்கும் போனாங்க. அப்புறம் கடைசியாக இன்னும் ஒரே நல்ல விஷயம் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முதல் தான் நடந்தது. வாகனத்துக்கு புத்தாம் உரிமை மாற்ற புத்தாம் போட்டிருந்தோம். அது வந்துட்டு அது வர்றதுக்கு சிரமப்பட்டதுண்டா அது வரும், அந்த அட்ரஸுக்கு வரும், ஆனால் வராதுன்ற மாதிரி லெட்டர் போட்டால் சில வேலை தான் வரும். பிறகு நாங்கள் போஸ்ட் ஆஃபீஸ்லாம் போய் எடுக்கிறது. அப்போ ஒரு மாதிரி வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது, எடுத்துட்டோம். இப்போ இன்றைக்கு உருப்படியாக தான் செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் இவ்வளோ நாளும் ஏதாவது ஒரு நாள்லையாவது ஒரு வேலையாவது முடியும். ஆனால் இன்றைக்கு ஒன்றுமே முடிவடையலைன்ற கவலையில் இருக்குது. மற்றது கணக்கு பேர் வந்து கேட்டு நீங்கள் கணக்கு கேள்விகள் கேட்டு நீங்கள் தம்பி நான் கதவை திறந்து நான் படுக்க போறாங்க. பேசி பார்த்தீங்களா, ஆட்கள் ஃபுல்லாக நித்துற. இந்த இதுல இருந்து 10 கிலோமீட்டர் இருந்த இதுக்கிட்ட எங்க சிறுப்பிடி கிட்ட போய்க்க நித்துற ரெண்டு பேரும். അതിന്റെ வீடியோ நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
நித்திரை இல்லை, பாட்டு பாட்டு போட்டுட்டு முழிச்சு கொண்டு தானே இருந்தேன் நான்.
அதுண்டு
அந்த என்ன சம்பவம் அதுக்கு நான் முன்னுக்கு நித்திர ஒண்ணுட்டேன்.
முழிக்க நான் நித்திரை இல்ல. நீ நித்திரை உண்டனியா?
ஆதாரத்துல வீடியோ வந்துட்டேன்.
ரெண்டு பேர்ட்ட வீடியோ வந்து என்னட்ட இருக்கு, அப்படியே தொடர்ந்து பாருங்க. அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்றைய வந்து அப்படியே தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அதுக்கு பிறகு நித்திர கொண்டதுலேருந்து அதுக்கு பிறகு என்ன நடந்தது, போஸ்ட் ஆஃபீஸுக்கு வந்து அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். மிச்சது வந்து எடுக்கிறதுக்கு எனக்கு இன்றைக்கு மனமே வேற இல்லை. என்னட்டா வந்து வேலை சரிப்பட்டு வேற இல்லை.
அன்றைக்கு ஏன்டா வீடியோ போட்ட நீங்க? வேலையை ஒன்றும் செய்யல, அதை ஏன்டா வீடியோ போட்டீங்க?
ஓ இல்லை, அப்டேட்டு தர கொடுக்க தானே வேணும்.
அதை உங்கள்கிட்ட சொல்றதுக்கு. அதான் அதான்
கணக்கு பேர் வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பீங்க. ஏன்னா வந்து வீடியோ போடுறேன்னு மெசேஜ் பண்ற அளவுக்கு தானே. அப்போ உங்களுக்கு நாங்கள் மரியாதை கொடுத்து வந்து நாங்களும் எங்களுடைய தரப்பில் இருக்கிறத வந்து சொல்லணும். மற்றது கணக்கு பேர் இந்த சோசியல் மீடியாவில் வந்தால் இப்போ கணக்கு பேர் கேட்குற விஷயம் வந்து தம்பி என்னென்னு சமாளிக்கிறீங்க, ஒரு ஒருத்தன் ஒரு ஒருத்தர் கருத்து போடுவீங்கன்னா அது எல்லாம் என்னென்னு உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுதுன்னு எல்லாத்தையும் வந்து நாங்கள் பாசிட்டிவாக வந்து எடுத்துக்கொள்ளணும். என்ன அதான் கொமர்ஸ்
கொமெண்ட்ஸ் எல்லாம் இப்போ நான் பார்க்குறது இல்லை ஒரு டைம். ஆனால் முதல் தடவை இப்போ கொமெண்ட் வரைக்கல ஒரு ஏதாவது ஒன்று போட்டாலே எங்களுக்கு என்னடா இப்படி போடுறாங்களேன்னு பயம் இருந்தது ஸ்டார்ட்டில்.
ம் ம்
இப்போ எல்லாம் அப்படி இல்லை.
நான் வந்து அப்படித்தான் ஒரு கவலையான ஒரு இதாக கொமெண்டாக வந்தாலும் அதை நாங்கள் பாசிட்டிவாக பார்க்கணும். நெகட்டிவாக வந்தாலும் பாசிட்டிவாக பார்த்தா தான் அது எங்களுக்கு இதாக இருக்கும். இப்போ நாங்கள் வேன் எடுத்ததுக்கே வந்து கணக்கு பேர் சொன்னவை இது புண வண்டி மாதிரி கிடக்கு, இதை இதுக்கு மாற்றலாம், பாட் மாதிரி கிடக்கு, அப்படி இப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போ ஒரு விஷயம் நான்
இந்த டேஷ் கேமரா போட்டு எனக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்தது, மாட்டு வண்டியில எதுக்குடா இல்லைன்னு சொல்லி போட்டிருந்தீங்க.
ஜிய நல்லது ப்ரோ, மாட்டு வண்டியில கண்டாலும் தேவை ப்ரோ அப்படின்ட்டு நாங்கள் அப்படி சொல்லிட்டு பாசிட்டிவாக எடுத்துட்டு போயிடணும். சரியா? அது அதுண்ட இது உங்களுக்கு விளங்காது. அதாவது ஒரு இடத்துல இருந்து சொல்லலாம். இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, சொல்றது எழுதிட்டு போயிடலாம். ஆனால் அந்த அந்த விஷயத்தில் நீங்கள் ஒரு இறங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அதில் இருக்கிற கடினங்கள் என்னன்றதை வந்து. அப்போ நாங்கள் கொமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பாசிட்டிவாக விடுறது. மற்றது நெகட்டிவான கொமெண்ட் வந்தாலும் வந்து நாங்கள் அப்படியே விடுறது.
அப்படியே விடுறது, அழிக்கிறது.
சில பேர் வந்து சில பேர்ட்ட சேனலில் போய் பார்த்தீங்கன்னா கடவுள் இவர்தான் நல்லவர், இவர்தான் வல்லவர் என்று நல்ல கொமெண்ட்ஸ் மட்டும்தான் இருக்கு. யூடியூப்ல ஒரு ஆப்ஷன் இருக்கு. அந்த கூடாத கமெண்ட் யாரும் வந்தால் ஹைட் யூஸரை கொடுத்து விட்டா வந்து வாழ்நாளில் அவர் போடுற கமெண்ட் வரவே வராது. சில பேர்ட்ட வீடியோக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா இவர்தான் கடவுள், இவர்தான் ஆண்டவர், இவர் நல்லவர், இவர் வல்லவர் என்றிருக்கும். அது ஃபுல்லாக வந்து மக்களின் கருத்துக்களை கதைக்க விடாம பண்றக்காண்டி செய்த வேலை எல்லாமே வந்து ஹிடன் இதாக இருக்கும். நாங்கள் அப்படி ஹிடன் பண்ணி வச்சாலுமே வந்து நீங்கள் இப்போ ஆன்லைன்ல நீங்க ஹிடன் பண்றீங்க. நீங்க இப்போ ஒரு இடத்துல நிக்கிறீங்கன்னா வந்து அது எதிர்ப்பு வந்து உங்களுக்கு கட்டாயமே தெரியும். அந்த இடத்துல உங்களுக்கு ஆதரவு ஆதரவுன்னு நீங்க சொல்லி கொண்டிருந்தாலும் வந்து அந்த எதிர்ப்பு அதுல இருக்கிற பிரச்சனை உங்கள் மேல இருக்கிற இது வந்து எப்பயுமே உங்களை வந்து வந்து சேரும். நீங்கள் செய்த ஒவ்வொரு ஒரு பிரச்சனைகளுக்கும் வந்து நீங்கள் அனுபவிப்பீங்க என்ற மாதிரி வந்து நாங்கள் ஆன்லைனில் இறங்கிட்டோம்னா வந்து அது ஆன்லைனில் மட்டும் எங்களை தூற்றுற மாதிரி வராது. இந்த கருத்துக்கள் எல்லாமே வந்து நேரடி வாழ்க்கையை வந்து எங்களை பாதிக்கும்ன்றதை வந்து நீங்கள் விளங்கி கொள்ளணும். மக்கள் வாயை ஆன்லைனில் அடைச்சா மட்டும் நாங்கள் நல்லவன் அப்படின்ட்டு இல்லை. கருத்துக்கள் வந்து நேரடியான கருத்துக்களும் இருக்கு. நேர சந்திக்க வந்து அதுக்கான சமர்ப்பணங்களை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களாக என்ற மாதிரி நாங்கள் சொல்லிக்கொண்டோம். நாங்கள் வந்து கூடுதலாக அப்படி கொமெண்ட்ஸ்கள் வந்து நானா அழிக்கிறேன்.
மற்றது கொமெண்ட்ஸ் வந்துட்டு பார்க்க போகிற ஆட்கள் இப்போ ஒரு ஆள் வந்துட்டு இப்போ உங்களுக்கு வந்துட்டு ஒரு கருத்தை சொல்ல வர்றேன்னு அவை வந்து முதல்ல கருத்து சொல்றதுக்கு முன்னே மெட்டாக்கள் என்ன கொமெண்ட்ஸ் போட்டிருக்கணுன்றதை பார்ப்பினும்.
ம் ம்
பார்த்த உடனே இப்போ எங்கள் என்ன பேச வாரவன் மிச்சாக்கள் எல்லாம் நல்ல மாதிரி போட்டா அவனும் மனசு மாறி அப்போ இவன் செய்யற சரிதான் போல என்றுட்டு நல்ல மாதிரி பண்ணுவாங்க.
ம்
இதே வந்துட்டு கணவர் வந்துட்டு கெட்ட மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இன்னொரு ஆள் நல்ல மாதிரி விஷ் பண்ண வந்திருந்தாலும் அவருக்கு மைண்ட் மாறும்.
ம்
இப்போ எந்த கொமெண்ட்ஸ் கூட இருக்கோ அது மாறும். அது ஒரு இயல்பு ஒன்று இருக்கு மனசுல.
கூடுதலாக நல்ல கொமெண்ட்ஸ் வந்து நான் வந்து ஃபுல்லாக அது பிரெயின் வாஷிங். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க வந்து தங்களை தாங்களே போந்து இருப்பினும் தங்களை மிஞ்சினா ஆக்கள்ல தாங்கள் செய்கிறது தான் வேலை, நாங்களாம் கடவுள், நாங்களாம் இது இந்த மாதிரி சொல்லி கொண்டு போயிட்டோம். பொதுவான ஒரு விஷயத்தை நான் இந்த இடத்துல எப்படியோ சொல்லி கொண்டு போகிறோம். என்ன ஏதாவது சொல்லுண்டா?
எப்போ பயணம் வலிக்கிட போறீங்கன்னு கேட்குறாங்க எங்களோட ஃப்ரெண்ட்ஸ். நேற்று ஜெரினை கேட்டு பாருங்க, நீ நேற்று போயில்லையா என்ன விட்டுட்டு படத்துக்கு போயிட்டாங்க.
ஓ போயிட்டு
ஆ
இப்போ என்னடா எப்படிடா விட்டுட்டு போனீங்கன்னு நான் கேட்டு நான் கேட்க நீங்க ஒன்று வலிக்கிறேன்டா சொன்னீங்கடா, அதான் உன்னை ஞாபகம் வரையிலேன்னுட்டான்.
ம் அதுதான் வலிக்கிறவ
எல்லாரும் அந்த டேட்டை ஞாபகம் வச்சிருக்காங்க.
முதலாம் தேதி என்ன ஞாபகம் வச்சிருக்கேன்.
1ஆம் தேதி 2ஆம் தேதி போகிறோம். நான் அந்த மட்டில் போவோமாடா, டேட் சொல்லிடலாடா.
சொல்லிட்டீங்கன்னா
ஓ அதான்.
எங்களுக்கே தெரியாது வலிக்கிற போட்டு அதான் இருக்கிற பிரச்சனை. ஹலோ,
ஹலோ
வெள்ளக்காரர் ரெண்டு பேர் போயினோம், எங்களை வேனை பார்த்துட்டு வா வந்துட்டு போயினோம். எப்படி அவருக்கு வந்து தெரியும். கராஜுக்கு வந்து நாங்கள் எங்களோட புத்தூரில் செய்தோம் தானே, அதில் சின்ன சின்ன இதழ் பார்க்குறக்காண்டி இங்கே கராஜ் அடிக்க வந்த நாங்கள். பாட்டுனி பாட்டு இப்போ இவரை சரியோ முதல் முதலாக செய்யக்க இவர்கிட்ட கொண்டு வந்து காட்டுட்டா சரியோ.
ஏசி எங்க? ஏசி
இப்போ பாரு அப்படி செய்திருக்க வேர்
ஏசி இல்லையாப்பா?
ஏசி தான் இல்லை எங்களுக்கு. என்னதான் செய்த அளவுக்கு அந்த ஏசி தான் நிற்குது ஹைலைட்.
வெக்கையில இருக்குமாப்பா இதுக்கு போயிட்டு உங்கள்ட்ட நன்மைக்கப்பா, எனக்கு என்ன கவலை?
இங்க பார்த்து கதை நேரா கதை பின்னால நிக்கிறடா. என்ன ஒவ்வொன்று ஒன்றா கலட்டி கலட்டி கையில வைக்கிறாங்க அவர்கள். இந்த ட்ரீம் கட்சியில கலட்டிட்டாங்க.
ஏன் சமைக்கிறது கடுப்பா?
இல்லை இங்கே விட்டால
இங்கே கரண்ட்
ஏன்டா கலட்டுற இதெல்லாம்?
கேட்குறத
பொறாமப்படாத.
நம்ம புறா போகிறோம். நீ
இப்படித்தான் சொல்கிறாங்க சில பேர் சொல்லி கொண்டு தெரியுறாங்க. பொறாம எங்களில் பொறாம இல்லை, அப்படி சொல்லி கொண்டு தெரியுறாங்க.
உள்ள புறா வைக்கணும்.
தங்களில் பொறாமையா, பொறாமையில தான் இப்படி எல்லாம் நடக்குதா அப்படின்ட்டு ஒரு கூட்டம் சொல்லி கொண்டு தெரியுது.
யார் இல்லை, யார் சொன்னாங்க?
செய்கிறது ஃபுல்லாக புறாடு பிறகு பொறாமை. எப்படி ஆக நீங்கள் இருக்கல, அது தயவு செய்து சமைக்கிறதுக்கு மட்டும்தான் நாங்கள் இதில் வச்சுக்கிறோம்.
ஆக்கள் இருக்கல என்ன இல்லை. சவர் சவர் அங்கே சவர்
இது எப்படி இருக்கு? இப்படி ப்ராஜெக்ட் செய்திருக்கியா?
பார்க்குறேன். பார்த்துட்டு அடுத்த நாள் செய்ய போகிறேன்.
இப்போ பார்த்து வச்சுக்கொள். ஒரு காலவே இல்லை. அது என்ன வேண்டாம், இந்த இவரை வச்சு செய்வான், இந்த கியூஎஸை வச்சு. அப்போ எங்கட வீடியோ நீ பார்க்குறே இல்லையாடா?
பார்க்குறேன் நான் உண்ட தெரியாம.
இச்சி வேறு இதுல ஒரு பேச இருக்கட்டே தெரியாம போயிட்டு உனக்கு.
இது எதுக்குடாப்பா? சமையலுக்கா?
இது இல்லை, உள்ளே இருந்து சாப்பிட்றதுக்கு, லேப்டாப் வேலை செய்கிறதுக்கு.
ஆஹா, இது என்ன? இது விண்டோ இருக்கு என்ன?
இந்த தேவதை நல்ல மலை உச்சியில கொண்டு விட்டுட்டு ஜன்னலை திறந்துட்டு அங்கால சைட்டா இருந்து இயற்கையை ரசிச்சு
என்ன
இதுக்கு கொண்ட
கொண்டு இருக்க அந்த டீ அடிச்சாங்க.
இதே வரைக்கும் ஆகல் ரெண்டு பேரும் நித்திர வீடியோ எடுத்துதான் பாருங்க. இதுல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் போறதுக்கே நித்திர.
இல்ல இல்ல, நித்திர வீடியோ நான் நித்திர வீடியோ எடுத்தேன்.
முதுகு சாஞ்சிருந்தேன்.
கண்டியில இருந்து வரைக்கும் பார்க்கணும் வாங்கல. இப்படி நித்திரன்றாங்கடா பாட்டை போட்டு.
கண்டில இருந்து வரைக்கும்.
இப்போ நித்திரதாடு, இப்போ நித்திர. ஒரு சோடா ஒன்று பண்ணி தந்தவன், நன்றியடா. மற்ற புக்கிங் சோடா பண்ணி தந்துட்டு புக்கிங் பண்ணிட்டான். எத்தனை 16ஆம் தேதியிலேருந்து
16 நான் வருவேன்னு சொன்னான்.
பார்த்தீங்களா ட்ரிப்புக்கு
இல்லை வருவேன், நாங்கள் 18ஆம் தேதி வருவோம், போய் வாரேன்னு சொன்னோம்.
பார்த்தீங்களா ஆக்கள் போய் புக்கிங் வந்துட்டு நீங்களும் எத்தனாம் தேதி புக்கிங் வரீங்கன்னு சொல்லுங்க.
அவன் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறான் பிறகு
நீ மாறியா ட்ரிப்புக்கு வேணுண்டாரு. ஒவ்வொரு ஒரு இடத்துல நிற்க வந்து நீங்களும் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து இணைஞ்சு கொள்ளலாம், சந்திக்கலாம், இணைந்து கொள்ளலாம்,
எங்களை சந்திக்கலாம், சந்தித்து எங்களோட அந்த ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடலாம்.
இந்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளலாம். நீங்கள் இப்போ என்னென்னு சொல்கிற, இப்போ நாங்கள் மட்டுமே இதை அனுபவிக்க கூடாதானே. இப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு ஆசை ஒன்று இருக்கும். இப்போ உனக்கும் இதை விட இன்னும் ஆசை இருக்கும், அது செயற்படுத்துறதுக்கு யோசனையாக இருக்கும். இதை நாங்கள் செயற்படுத்தியிருக்கிறோம், அவ்வளோதான், வேறு ஒரு வித்தியாசம் இல்லை.
அதுதான்
அப்போ அந்த அனுபவத்தை நீங்களும் பெறணும்னா நேரடியாக வந்து சந்திக்கலாம்.
லாம்பு மேற்கிற இது
எது அருகில் வேறு இப்படி அடுப்பு இருக்குன்னே தெரியாதான்.
அடிக்கடி லாம்பு மேற்கிற போலே.
இதுக்கு தேடி பார்த்து நாங்கள் அப்புறம் தான் கிடச்சிது. நல்ல அடுப்பு,
எப்படி இதை ஓன் பண்ணுறோடா? கீழே கீழே ஓன் பண்ண
அது கொளுத்தி தான் வைக்கணும். கீழே கூட்டி குறைக்கிறதுக்கு கொளுத்தணும் வேணும். வின் ப்ரூஃப்
அதுக்கு வச்சு வைக்கலாம்.
அதுக்குள்ள வச்சு அமைக்கலாம்.
போட்டோ ப்ரூஃப் இல்லையா?
வாட்டர் ப்ரூஃபா பாருங்க. எங்களோட தெரிகிறதில் என்ன மாதிரி இருக்குது அது வேறு.
இல்லையா பக்கம் உன்னை நன்மையை கேட்டாடா போட்டோ ப்ரூஃப்.
இப்போ யாழ்ப்பாண போஸ்ட் ஆஃபீஸுக்கு வந்து நாங்கள் என்னதுக்காண்டிங்கன்னா வந்து எங்களுடைய வெஹிக்கிள் புத்தாமல் இருக்குது தானே, முன்னுக்கு இருக்கிற ராசாத்தியை வந்து எங்களோட பேருக்கு வந்து மாத்திரைக்கான அப்ளிகேஷன் போட்டிருந்தாங்க. அது எப்போ வரணும், கிட்டத்தட்ட 20 நாளுக்கு முதல் வரணும். வரையில் தேடி தேடி பார்த்து இப்போ மோட்டோ டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் போய் அதில் போஸ்டேஜ் நம்பர் எடுத்து அதுக்கு பிறகு போஸ்ட் ஆஃபீஸுக்கு வந்து பார்த்தேன். நான் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், 3 தடவை போட்டிருக்கேன். இலக்கத்தில் பெயர் இல்லை, பெயர் இல்லை, பெயர் இல்லைன்ட்டு 3 தடவை வந்துட்டு திரும்பி ரிட்டர்ன் ஆகிருக்கு. இப்போ நான் எடுக்காம விட்டுருந்தேன்டா வந்து திருப்ப டிபார்ட்மெண்ட்டுக்கே போயிடும். எங்களோட அட்ரஸ் கொஞ்சம் அதுக்குள்ள கொஞ்சம் சிக்கல் படுது. அதில் வந்து வேறு வேறு ஏதோ அட்ரஸுக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க. ராசாத்தின் புத்தகம் வந்துடுச்சு கடைசியா. இப்போ ராசாத்தி முழுக்க முழுக்க எங்களோட பேருக்கு மாறி வந்துச்சு. ராசாத்தின் புத்தகம் வந்துடுச்சு.
என்ன கலர் போட்டிருக்கு?
கொஞ்சம் மட்டை மாதிரி கிடக்கு, கலர் உரிவா முதல்ல நல்ல இதாக கிடக்கும்.
அப்போ பதிய தேவையில்லை, ஆன்லைனில் பதிய தேவையில்லை.
ஆ அட ஃபைலுக்குள்ள வச்சு தந்துருக்குறாங்க.
ஆனால்
ஆன்லைனில் பதிகிறது அது மற்ற அந்த இதுக்கு காட்டு அப்பாயின்மெண்ட்டுக்கு. ஸோ முதல்லலாம் இப்படி ஃபைலுக்குள்ள வச்சு வராதா? நீ ராசாத்திய பேர் மாற்றியாச்சு.
இதில் கலர் இருக்கா என்ன ஒயிட்டா ஒரைட்டா
ஏண்டா கலரை வச்சு என்ன செய்ய போகிற?
வெறும் இல்லை.
கலர்லேயும் எதுவும் இருக்கா?
இல்லாட்டி மறிப்பாங்கன்றெல்லாம் சொல்லுவீங்க.
அப்படி ஒன்றும் இல்லை. சரி, முழுக்க முழுக்க ராசாத்தி இன்றைக்கு எங்களுக்கு பேர் மாறி வந்துச்சு. இன்றைக்கு முழுக்களுமே பிரியோசனமான விஷயம் விட்ட இது மட்டும்தான்.
ஏதாவது நடந்திருக்கு.
என்ன?
We are making this in Jaffna only.
Huh?
Yeah, full work in Jaffna.
Good.
And 150 days going.
Huh?
We have main solar panel in there and water tank. Oh, yeah.
Almost all have, huh?
Yeah. AC power there, no?
Good.
Nice eh?
Things like that.
Going around Sri Lanka for 180 days, yeah, 3 months.
Huh? You have any Facebook?
No, we are doing
Huh?
YouTube.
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 Yeah.
What is the name?
Alasteen Rock, Kajan Vlogs.
Kajan Vlogs.
Huh. Good.
We already traveled around the Sri Lanka on a tuk-tuk rental.
Yeah. Good. Yeah.
Yeah, last year.
In auto, 40 days.
Huh.
All over 25 districts. Finish.
My village is Hikkaduwa.
Hikkaduwa, the turtle village.
Hikkaduwa, ah, right.
Yeah.
The turtle. Last year we visited there.
Today I have promotion for LOLC.
Ah, okay. Okay, fine. We also stickering.
All,
Oh, yeah.
Yeah.
You have any extra tax for stickering also? You don't know about that.
Making their Colombo
Ah, Colombo.
Colombo.
Ashan addressing that very expensive.
Ah.
Good company, but very expensive. There are other have small small shops, cheap price.
You? Yeah.
Is there any tax we need to pay extra for making the sticker?
Yes. Yeah. That's one need to put RME approval and put the CR already write that already branding all thing.
Uh-huh.
Okay, no problem. We also
Is it mandatory?
Yeah.
கட்டாயம் போடணும்.
Maybe at additional 10,000 or something need to pay RME.
yeah per year.
Yeah.
Right. இவர் என்ன சொல்றாருன்னா வந்து இப்போ ஸ்டிக்கரிங் ஒர்க் அட்வர்டைஸ்மெண்ட்டாக ஸ்டிக்கரிங் ஒர்க் பண்ணினா வந்து வருஷத்துக்கு 10,000 கட்ட வேண்டி வரும்.
Like you can no need to approval, but
Yeah
In case.
any case this very big problem.
yeah
Why your original color no like this
Yeah.
yeah yeah that's good.
something accident or something they are catching that case.
Yeah yeah right, okay okay okay. இப்போ அவையிலும் வந்து பார்த்துட்டு சொன்னவன் நல்லா இருக்குண்டா அவையிலே சொல்லிட்டு போயினான்.
හොඳට තියෙනවද?
Shall we have a lorry battery here for the lights?
Ah.
Ah சோழதையும்
Solar.
ஆள் அப்படியே படுத்துட்டு போயிட்டான்.
Okay, brother.
Okay.
Okay, thanks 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 thank you.
Well done. Good luck. Huh? Good luck. Huh? Yeah. I see it.
We will come kick out.
Ah, sure, sure.
Yeah.
Yeah, sure sure.
<laughs> Maybe you going all around something next time also meet.
Yeah yeah
Yeah, sure.
yeah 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 sure sure.
Okay, brother. See you. Huh?
Okay, thanks thanks thanks.
See you. Safe.
Okay, right, okay. பார்த்தீங்களா அவையெல்லாம் வந்து என்கரேஜா வந்து ஏறிட்டு முதல் முதலா ஒரு இடத்துல நிக்க ஏறி பார்த்து அவைய கருத்தை சொல்லிட்டு போனவர் அவர்.
என்ன
இங்கே தான் இருக்கும் ஒன்றை கொண்டு வேண்டியிருக்காங்க. இங்க உண்டு அங்க உண்டு, எனக்கு
தண்ணி பத்து
என்ன தண்ணி பண்ணி இருந்துக்கிறாங்க. என்ன இதான் சமுதாய புரள்வு. சரி விடு.
இந்த டேஷ் கேம் ஒன்னுல இருந்திருந்தா இப்போ ப்ரூவ் பண்ணிருக்கலாம். ஒண்ணுல இல்லையே.
அண்ணன்
இதை வாங்கி தந்ததே அவர் தான். அவர் டயட்
தண்ணி விட இருக்கு. அடிக்கிற பக்கக்கு தண்ணி எவ்வளவு குடிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. பாத்தீங்களா இப்படியான விஷயங்கள் வந்து நாங்கள் போற ஒரு ஒரு இடத்துலயும் நடக்கும். இப்ப நாங்கள் வேனை மூடிட்டு உடைக்க வந்து ஒருத்தருக்குமே தெரியல இது இப்படித்தான் இருக்கு. இப்படி ஒரு இடத்துல விட்டுட்டு
ஸ்டிக்கர் அடிச்சா தனித்துவமா தெரியும்.
ஸ்டிக்கர் அடிச்சா பார்த்தா தெரியும்.
அதுக்குதான் ஸ்டிக்கர் அடிக்க போறோம். ஆனா நாங்கள் இப்போ வந்து எந்த வித பிரைவேட் கம்பெனியோ இதையும் வந்து நாங்கள் ஊக்குவிக்கிற மாதிரி அடிக்கல. அடிச்சா தான் அது பிராண்டிங்கா மாறும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். நாங்கள் அடிப்போம்.
அண்ணா பொண்டக்கோன்
வேண்டாம்,
கேட்காத வீடியோக்காக கேட்கிறான் அவன்.
இங்கே வேற கேட்க வேண்டாம், கேட்கவே வேண்டாம்.
நான் அப்படி இதெல்லாம் கேட்க மாட்டேன். ஏன்னா அவர் கேட்டு நாங்கள் இப்ப அவர் நாங்களுக்கு வாங்கி தரார்.
சும்மா சும்மா போய் போய்.
என்னோட காசு காயம் நான் தான்
வாகனம் இதுதான் பாத்தீங்கன்னா KDH புது ஹைரூஃப் புதுசா வந்த லேட்டஸ்ட் வாகனம்.
5 ரூபாய்
அதுல ஏசி வசதி எல்லாம் இருக்கு, நல்ல சொகுசா இருக்கு. அவையில் அதுல வந்தாலும் அவைகளுக்கு இந்த வாகனம் வந்து ஒரு ஆசையை பாத்தீங்களா? இப்ப அது அதே மாதிரி தான் எல்லாருக்குமே வந்து ஒரு ஆசை ஒன்று இருக்கும். ஆனா அது இல்லை, அது செய்யறதுக்கு இது கிடைக்காது.
விற்கிற மாட்டுக்கு அக்கறை வச்சு அவ்வளவுதான்.
நாங்கள் அதை செய்து காட்டி இருக்கிறோம். அதை நாங்கள் உருவடிவில் கொண்டு வந்திருக்கிறோம்ன்றதுக்கு எங்களுக்குமே வந்து சந்தோஷமா இருக்கு. பயணம் தொடர்றதுக்கு முன்னமே இப்படியான நல்ல விஷயங்கள் நடக்குது. நீங்களும் நேராக வரலாம், நேராக வந்து பார்க்கலாம். அதோட இங்கே கண்டீங்கன்னா நீங்கள் இதை பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களோட வந்து கதைக்கலாம்.
இப்போ பார்த்தா வெள்ளை வேன் மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்ச காலத்துல பார்த்தீங்கன்னா எங்கட வேன் போகுதுன்னு தனியாக தெரியும்.
அது சரி.